அகிலாண்டேஸ்வரி அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி.
வணக்கம். நவராத்திரியை முன்னிட்டு தஞ்சாவூரில் அமைந்துள்ள சிறப்புமிக்க திருக்கோவிலான பங்காரு காமாட்சியம்மன் திருக்கோவிலை தாங்க இந்த காணொளியில் நாம் தரிசனம் காணப்போகின்றோம். தஞ்சை பெரிய கோவிலிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் மேலராஜ வீதியில் அமைந்துள்ளது இவ்வாலயம். இவ்வாலயத்தில் பங்காரு காமாட்சியாக, அதாவது சொர்ண காமாட்சியாக அம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
துன்பமில்லாத நிலையே சக்தி, தூக்கமில்லா கண் விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி.
தற்பொழுது காமாட்சியம்மன் காஞ்சியிலிருந்து, அதாவது தங்கத்தினால் செய்யப்பட்ட இந்த காமாட்சியம்மன் சிலை காஞ்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு எழுந்தருளிய வரலாற்றை சுருக்கமாக பார்க்கலாம். புராண வரலாற்றின்படி பிரம்மாவின் யாகத்தீயிலிருந்து உருவான காமாட்சியம்மன் காஞ்சிபுரத்தில் சிவனை நோக்கி தவம் இருக்கின்றாள். அந்த தவத்தின் பயனாக காஞ்சிபுரத்தில் சிவபெருமான் அம்மனுக்கு காட்சி கொடுத்து அம்மனை ஆட்கொண்டு திருமணமும் புரிகின்றார். அதன் பிறகு தங்கத்திலான இந்த காமாட்சியம்மன் சிலை காமாட்சியம்மனின் பிரதிபிம்பமாக காஞ்சியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக அறியப்படுகிறது. இந்த நிலையில் பல அந்நியர்கள் படையெடுப்பு நடைபெற்று கொண்டிருந்த 18ஆம் நூற்றாண்டில் பல திருக்கோவில்களிலிருந்து தங்கம் மற்றும் வைரத்தினால் செய்யப்பட்ட விலை மதிப்புமிக்க நகைகளும் சிலைகளும் அந்நியர்கள் கொள்ளையடித்து சென்றனர். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அப்போதைய காஞ்சி காமகோடி பீடாதிபதியான ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காஞ்சியில் இருந்த இந்த தங்கத்திலான காமாட்சி சிலையை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்கும் பொருட்டு அந்த சிலையை எடுத்துக்கொண்டு காஞ்சியிலிருந்து புறப்பட்டு சில ஆண்டுகள் செஞ்சியிலும் பிறகு உடையார்பாளையம் என்ற இடத்திலும் வைத்து சில காலம் பூஜைகள் செய்து வந்ததாகவும், அதன் பிறகு காமாட்சியம்மன் சிலை நாகூர், சிக்கல், திருவாரூர் என்று பல இடங்களில் வைத்து பூஜிக்கப்பட்டு வந்ததாகவும், இறுதியில் தஞ்சைக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் அறியப்படுகிறது. மேலும் இந்த காமாட்சியம்மன் சிலையை தஞ்சைக்கு கொண்டு வந்த பொழுது அப்போது தஞ்சையை ஆண்டு வந்த மராட்டிய மன்னன் பிரதாபசிம்மனின் உதவியால் இந்த காமாட்சியம்மன் சிலை தஞ்சாவூரில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இந்த ஆலயமும் எழுப்பப்பட்டதாக அறியப்படுகிறது.
திருவாரூரில் பிறந்து தஞ்சையில் குடியேறிய கர்நாடக இசையின் மும்மூர்த்திகளில் ஒருவராக போற்றப்படும் சியாமா சாஸ்திரிகள் இந்த காமாட்சியம்மன் மீது பல கீர்த்தனைகளை பாடியுள்ளார். இவ்வாலயத்தின் கருவறையில் விளக்குகளின் தீப ஒளியில் அம்மனின் தரிசனம் காண்பது ஒரு ஆனந்தமான அனுபவம். ஆம், இந்த உலகியல் துன்பங்களிலிருந்து காத்து ரட்சிக்கும் தாயாக விளங்கும் அம்மனிடம் மனதினாலும் உணர்வினாலும் கலந்து அம்மனின் கருணையை யாசிக்கும் ஒவ்வொரு பக்தருக்கும் அம்மனின் அருளால் வாழ்வில் நிம்மதியும் அமைதியும் ஆனந்தமும் ஏற்படும் என்பது நிதர்சனம். இத்திருக்கோவிலை ஒட்டி வலதுபுறத்தில் கண்ணன் திருக்கோவிலும் இடதுபுறத்தில் ராமர் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. காஞ்சி காமகோடி பீடத்தினாலும் பக்தர்களின் கைங்கரியத்தினாலும் இத்தலத்தில் பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. தஞ்சைக்கு ஆன்மீக பயணமாக வருபவர்கள் தஞ்சை பெரிய கோவிலை தரிசிப்பதோடு அத்தலத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த பங்காரு காமாட்சியம்மன் ஆலயத்திற்கும் வந்து அம்மனை வழிபட்டு அம்மனின் அருள் பெற வேண்டுகின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
தூயவனாக்கி வைத்தாய் தொடர்ந்த முன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். தொல்ல புலத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய் தொடர்ந்த முன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்னை புகாட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அன்னை புகாட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி. அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி. ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி.